இவர் ஒரு புரட்சியாளரும் அல்ல, இவர் மத தலைவரும் அல்ல, இவர் வெள்ளைக்கார கடவுள் இல்லைன்றால் வெள்ளைக்கார நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தெய்வம் என்பதையெல்லாம் மறுத்துவிட்டு இவர் யார், உண்மையாக இவர் யார் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இது இயேசு கிறிஸ்து தாமே பல்வேறு இடங்களிலே அவர் சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், ஜீவன், நானே நல்ல மேய்ப்பன். மக்களை ஆடுகளோடும் தன்னை ஒரு மேய்ப்பனோடும் உருவகப்படுத்தி சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன், ஜீவ அப்பம் நானே, உயிர் தரும் உணவு நானே என்று பல்வேறு காரியங்களை இவர் தனக்கு உரிய உரிமையாய் கொண்டாடினார். நானே என்று சொன்னார், நானும் என்று அவர் சொல்லவில்லை. வழி என்று சொல்லும் பொழுதும், சத்தியம் என்று சொல்லும் பொழுதும், வாழ்வு என்று சொல்லும் பொழுதும், வாசல் என்று சொல்லும் பொழுதும் நானே என்று தன்னை மட்டும் அதற்கு உரிமைப்படுத்திக் கொண்டார். ஒருவேளை இதை கவனிக்கின்ற மதிப்புக்குரிய தாங்கள் தங்களுடைய மனதிலே இப்படி நினைக்கக்கூடும், இதைத்தான் நாங்கள் ஒத்துக்கொள்ள மறுக்கிறோம், எல்லாரையும் போல இவரையும் ஒருவராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், மற்றவரை போல இவரையும் நாங்கள் சேர்த்துக் கொள்கிறோம், ஆனால் நீங்கள் இவர் மட்டும் என்று சொல்வதைத்தான் எங்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற எண்ணம் உங்கள் சிந்தையிலே வருவது இயல்பாக இருக்கலாம். பிரியமானவர்களே, எங்களுடைய சொந்த கருத்தை நாங்கள் சொல்ல இங்கு முயற்சிக்கவில்லை. மெய்யாகவே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை தேவனுடைய வார்த்தை சொல்லுவதைத்தான் உங்களுக்கு விளக்கி காண்பிக்க விரும்புகிறோம். இவர் நான், நானும் என்று சொல்லாமல் நானே என்று சொன்னார். ஆகவேதான் இவருக்கு நிகராக எவரும் இல்லை என்றும் யாரையும் இவரோடு ஒப்பிட முடியாதென்றும் நாங்கள் முன்னதாகவே சொன்னோம். இவர் ஒப்பிட முடியாதவர், நிகரற்றவர். அதற்கான ஒரு சில காரியங்களை நாம் பார்ப்போம். முதலாவதாக இவருடைய தோற்றம். இந்த உலகத்திலே தோன்றின ஒரு மகானை போல அல்ல இவர் தோன்றினது. இவர் உலகத்திலே பிறந்தது ஒரு மானுட அவதார தோற்றம். அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை ஆரம்பமானது என்பதல்ல. அவர் தேவன், உண்மையான கடவுள், ஒரு மனு அவதாரம் எடுத்து இந்த பூமியிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக, ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு கன்னியின் வயிற்றிலே அவர் மனுவாய் பிறந்தார். ஒரு வேத வாக்கியத்தை உங்களுக்கு நான் படித்து காண்பிக்க விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது.
இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் ஏற்கனவே இருந்தபடியினால் இந்த இடத்திலே பிறந்தார் என்று அல்ல, தோன்றினார் என்று அல்ல, வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல மற்றொரு வாசகத்தை நான் காண்பிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே 19ஆம் அதிகாரத்தில் 10வது வாக்கியத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். மனுஷகுமாரன் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கும் ஒரு சொல். இழந்து போனவைகளை தேடி காப்பாற்றுவதற்காக வந்தார். ஆகவே வந்தார் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுவதனாலே அவருடைய தோற்றம் இதுதான் என்பதல்ல, இது மானுட பிறவியின் ஆரம்பம். ஆகவே இவரை போல் வேற யாரும் இந்த பூமியிலே பிறக்கவில்லை, இல்லை என்றால் தோன்றவில்லை. இந்த நிலைமையிலே இவருக்கு நிகராக இணையாக எவரும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இவரை குறித்து சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் பேசினது போல யாரும் இந்த உலகத்தில் பேசவில்லை. அந்தரங்கத்தில் பேசினாலும் வெளியரங்கமாக பேசினாலும் எல்லா இடத்திலுமே இவருடைய பேச்சுக்கு ஒப்பாக எவருடைய பேச்சும் இல்லை. இவருடைய பேச்சு முழுவதும் கிருபை, இல்லை என்றால் இரக்கம், தயை பொருந்தின வார்த்தையாக இருந்தது. ஒருபோதும் தன்னுடைய பேசின வார்த்தையை குறித்து இவர் வருத்தப்பட்டதில்லை, எவ்விடத்திலும் வருத்தம் கோரினதும் இல்லை. தவறை தவறு என்று சொன்னார், உண்மையை உண்மை என்று சொன்னார். அநேகருக்கு ஆறுதலாக பேசினார், மக்களுக்கு பரம ரகசியங்களை இவர் சொன்னார். பொறாமையினாலே இவரை பிடிக்கும்படிக்கு இவரை விரோதித்தவர்கள் அனுப்பினார்கள் சேவகர்களை. இவரை பிடித்துக் கொள்ளும்படி வந்தவர்கள் இவருடைய பேச்சை சற்றே கவனித்துவிட்டு பிடிக்காமல் போய்விட்டார்கள். அனுப்பின அதிகாரிகள் கேட்டார்கள், ஏன் கொண்டு வரவில்லை? அவர்கள் சொன்ன பதில், அவர் பேசினது போல ஒருவனும் பேசவில்லை. ஆக பேச்சிலை எடுத்துக்கொண்டால் இவருக்கு நிகரானவர், இணையானவர் இந்த பூமியிலே எவரும் தோன்றவில்லை. போதனை எடுத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துடைய போதனை இன்றைக்கு பல்வேறு நாடுகளிலே, சொல்லப்போனால் அனைத்து உலகத்திலும் வரவேற்கப்படக்கூடிய மிகச்சிறந்த போதனையாக இருக்கிறது. இவர் வெறுமனே போதனை மட்டும் செய்து போகவில்லை. போதிக்கிற அநேகர் சாதிக்காமல் போயிருக்கிறார்கள். ஆனால் இவர் போதனை மட்டும் செய்யவில்லை, தான் எதை போதித்தாரோ அதை தனது வாழ்விலே நடைமுறைப்படுத்தி காண்பித்தார். உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு பதிலாக நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று அவர் போதித்தார். ஒருவர் உங்களை துன்பப்படுத்தினால் அவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னார்.
சொன்னது வெறும் போதனையாக மட்டுமல்ல, அவர் வாழ்க்கையில அவர் நிறைவேற்றி காண்பித்தார். சிலுவையிலே அவரை அடிக்கிற வேளையிலே அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆகவே போதனையிலும் போதித்து மாத்திரம் போகாமல் போதித்ததை நடைமுறை வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி காண்பித்த நிகரில்லாத கிறிஸ்து. அடுத்ததாக அவருடைய வல்லமை. மனிதர்கள் பல அசாத்தியமான காரியங்களை செய்யக்கூடும், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க கூடும். ஆனால் இவருடைய வல்லமை என்னவென்று கேட்டால், இயற்கையின் மீது இவருக்கு அதிகாரமும் வல்லமையும் இருந்தது. இன்றைக்கு நாம் வாழுகிற இந்நாட்களிலே பல நேரங்களிலே புயல் வருகிறது, கனத்த மழை வருகிறது, கொடும் காற்று வருகிறது, பூகம்பங்கள் நடக்கிறது. இதெல்லாம் இயற்கை பேரிடர்களாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியின் முன்னேற்றத்தினாலோ இவைகளை தவிர்ப்பதற்கோ இவைகள் வராமல் தடுக்கப்படுவதற்கோ வழி இல்லை. ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவானவர் காற்றை பார்த்து அமைதலாயிரு என்று சொன்னார். பொங்கி எழுந்த கடலை பார்த்து அமைதலாயிரு என்று சொன்னார். இறையாதே, அமைதலாயிரு என்று காற்றையும் கடலையும் இவர் அதட்ட வீசின காற்றும் பொங்கி எழுந்த கடல் அலைகளும் அமர்ந்து போய் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். இயற்கையின் மீது இவருக்கு வல்லமையும் அதிகாரம் இருந்தது. அதுவும் அல்லாமல் மக்களுடைய பிணிகளை நீக்குவதற்கு இவருக்கு நிகர் இவர் மட்டுமே. வார்த்தையினாலே அநேகருக்கு அவர் சுகம் கொடுத்தார். தொட்டு மக்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தார். ஒரு பகுதியை நான் உங்களுக்கு படித்து காண்பிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின நற்செய்தியினுடைய 14ஆம் அதிகாரத்தில் 35வது வசனத்திலே நான் படிக்கிறேன். அவ்விடத்து மனுஷர் இவரை இன்னார் என்று அறிந்து சுற்றுப்புறமெங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். இவர் இன்னார் என்று அறிந்த மக்கள் எத்திசையில் இருந்த பிணியாளிகள் எல்லாம் கொண்டு வந்து இயேசுவின் பக்கத்திலே வைத்து அவருடைய ஆடையாவது தொடுவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்களாம். அங்க என்ன படிக்கிறோம்? தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். யாரெல்லாம் அவருடைய ஆடையை தொட்டார்களோ எல்லாருக்கும் சுகம் கிடைத்தது. இதுபோல இந்த பூமி தோன்றினிலிருந்து யாராவது சாதித்திருக்கிறார்களா?
மற்றொரு நிகழ்விலே பிறவியிலேயே பார்வையற்றவனாக ஒரு மனிதன் பிறந்திருந்தான். அவனுக்கு அற்புதமான பார்வையை இயேசு கிறிஸ்து கொடுத்தார். அப்பொழுது அவனே சொல்கிறான், உலகம் உண்டானது முதல் கொண்டு ஒரு பிறவிக்குருடனுக்கு பார்வையை கொடுத்ததை கேள்விப்பட்டிருக்கிறோமா? இவர் தேவனிடத்திலிருந்து வரவில்லை என்றால் இப்படியெல்லாம் செய்ய மாட்டார் என்று அவரை குறித்து இவன் நற்சாட்சி கொடுத்தான். ஆக இயேசு கிறிஸ்து வல்லமையிலே, அற்புதம் செய்வதிலே, அசாத்தியமான பெரும் செயல்களை செய்வதிலே இணையற்றவராயிருந்தார், ஒப்பிட முடியாதவர், நிகரற்றவர். இன்னும் சற்று மேலே சொல்ல போனால், இந்த பூமியிலே ஒரு சாதாரண மனிதனை போல வாழ்ந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பேச்சிலும் சரி செயலிலும் சரி ஒரு குற்றமும் இல்லை. ஒரு இடத்திலே யோவான் நற்செய்தி நூல் 8:46 வசனத்திலே அவர் கேட்கிறார், என்னிலே என்னிடத்தில் பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? தன்னை விரோதித்த மக்கள் மத்தியிலே நெஞ்சம் நிமிர்த்தி அவர் கேள்வி கேட்டார், என்னிலே பிழை உண்டு, பாவம் உண்டு என்று யார் சொல்லக்கூடும்? ஆக ஒரு பகிரங்கமான வாழ்க்கை வாழ்ந்த ஒருவர் இந்த உலகத்திலே குற்றமற்றவராய் வாழ்ந்தார், பாவம் இல்லாதவராய் வாழ்ந்தார். கடைசியிலே இவருடைய இணையற்ற மற்றொரு தன்மை, இவர் பாவத்தை மன்னித்தார். இப்பொழுது தாங்களே சிந்தித்து பாருங்கள். நாங்கள் எவரையும் பழித்து பேச வேண்டும் என்று விரும்பவில்லை, யாரையும் இகழ வேண்டும் என்பது நோக்கம் அல்ல. ஆனால் உண்மையை, சத்தியத்தை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். முன்பு சொன்னது போல தவறான கருத்துக்கள், ஆதாரமற்ற தகவல்கள் எல்லாம் போலியானவைகள். இப்பொழுது நாங்கள் சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இவரை போல யாராவது உண்டா? இவரை போல பிறந்தவர்கள், இவரை போல வாழ்ந்தவர்கள், இவரை போல பேசினவர்கள், இவரை போல வல்லமையான காரியங்களை செய்தவர்கள், இவரை போல அன்புள்ளவர்கள், இவரை போல குற்றம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு குற்றமற்ற வாழ்க்கை நேர்மையாய் வாழ்ந்தவர்கள், இவரை போல பாவத்தை மன்னித்தவர்கள். கடைசியில ஒரு கேள்வி வரலாம். ஆம், இவர் ஒப்பற்றவர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம், இதனால் எங்களுக்கு என்ன பயன்? அதையும் சொல்லி நிறைவு செய்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன் என்று இந்த பைபிள் சொல்கிறது. இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை சரியான வகையிலே அறிந்து கொள்வதுதான் ஒரு மனிதனுக்கு நீடுழி வாழ்வாம். இன்றைக்கு நாம் வாழுகிற அந்த வாழ்க்கையெல்லாம் கொஞ்ச காலம். வசதிகள் இருந்தாலும் வசதி இல்லை என்றாலும், வேதனை இருந்தாலும் இன்பம் இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையெல்லாம் கொஞ்ச காலம். இந்த வாழ்க்கைக்கு பிறகு நீடூழி வாழ்க்கை உண்டு. இந்த வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வது. ஏனென்றால் இந்த இயேசு கிறிஸ்து பாவமற்றவராய் வாழ்ந்தார் என்பது மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு அவர் இவ்விதமாய் வந்து வாழ்ந்ததன் பிரதான நோக்கம் பாவத்தின் பிடியிலிருந்து, பாவத்தின் தண்டனையிலிருந்து மனுக்குலம் அனைத்தையும் மீட்டுக் கொள்ள வேண்டும், தண்டனைக்கு தப்புவித்து நீடூழி பேரின்ப வாழ்வை கொடுக்க வேண்டும் என்பதற்காக சிலுவையிலே குற்றமற்ற இந்த இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்தார். அவருடைய கரங்களில் கால்களில் ஆணி அடித்து காயப்படுத்தி அவரை கொலை செய்தார்கள். ரத்தத்தை சிந்தினார், மரித்தார், ஜீவனை விட்டார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளிலே மறுபடியும் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை யார்? இவர்தான் உண்மையான தேவன், இவர்தான் என்னுடைய பாவத்திற்காக பலியானார், எனக்காக மரித்து உயிரை கொடுத்து உயிர் தெழுந்தார் என்று நம்பி அவர் மீது விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பூமியிலே பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். சமாதான சாந்தியான வாழ்வை இலவசமாய் தருகிறார். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு பேரின்ப நித்திய வாழ்வையும் அவர் இலவசமாய் தருகிறார். ஆகவே இந்த இணையில்லாத இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இவர் ஒப்பாக எவரும் இல்லை என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டு இவர் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய உள்ளத்தின் பேராவலாய் இருக்கிறது.
நீ இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உனது பாவத்திற்காக தேவன் அருளின பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள். இது உன் இருதயத்தின் வாஞ்சையை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபி. அப்பொழுது அவர் உன் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராய் இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக என்னை சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராய் இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன்.
என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீ இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளாய். இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறாய். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள். மேலும் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீ தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டாய் எனவும் உறுதிக்கொள்.
நாம் பிரார்த்தனை செய்வோம். கிருபையும் இரக்கமும் உள்ள பரலோக தந்தையே, உம்முடைய மேலான நாமத்தை நாங்கள் துதித்து உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த வானத்திலும் பூமியிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிகராக அவருக்கு ஒப்பாக எவரும் இல்லை என்று நாங்கள் அறிகிறோம். அவர் மனுமக்கள் மீது வைத்த அன்பினாலே இந்த பூமியிலே மனுவாய் பிறந்து மற்ற எல்லாரை விட மேன்மையான குற்றமில்லாத பாவமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து மக்களை நேசித்து அவர்களுக்கு நன்மை செய்து வியாதியிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து அவர்கள் பாவங்களை போக்கும் பலியாக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அறிந்து கொள்கிறவர்களுக்கு அவர் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய வாழ்வையும் இலவசமாய் தருகிறார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். நீர் நிகரற்றவர், ஒப்பற்றவர், நீரே உண்மையான தேவன் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தும். உம்மை நம்பி நீர் தருகிற எல்லா பேரின்பங்களையும் பெற்று வாழ உதவி செய்யும். இரட்சகராய் கிறிஸ்து இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கரையோர கடலல சத்தம், காதோர காத்துல நித்தம், சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி. கரையோர கடலல சத்தம், காதோர காத்துல நித்தம், சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி. கரையோர கடலல சத்தம், காதோர காத்துல நித்தம், சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி. ஓ, சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி.
வருஷம் 2000 ஆச்சு, அடங்கல அவியல இந்த பேச்சு. வருஷம் 2000 ஆச்சு, அடங்கல அவியல இந்த பேச்சு. மரணத்துக்கு அப்பால நெசமால ஒரு வாழ்க்கை இருக்குதுங்க ராசாவே. மரணத்துக்கு அப்பால நெசமால ஒரு வாழ்க்கை இருக்குதுங்க ராசாவே. கரையோர கடலல சத்தம், காதோர காத்துல நித்தம் சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி. ஓ, சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி. பாவியான எனக்காக மரிச்சாரு, குத்தமில்ல ரத்தத்தையும் சிந்தினாரு. பாவியான எனக்காக மரிச்சாரு, குத்தமில்ல ரத்தத்தையும் சிந்தினாரு. பட்டு போன என் வாழ்க்கை மலர்ந்துருச்சு, இயேசு உயிர்த்தெழுந்தாருன்னு நம்பிக்கை வச்சு. பட்டு போன என் வாழ்க்கை மலர்ந்துருச்சு, இயேசு உயிர்த்தெழுந்தாருன்னு நம்பிக்கை வச்சு. கரையோர கடலல சத்தம், காதோர காத்துல நித்தம் சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி. ஓ, சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி.
திரும்பவும் வருவேன்னு சொன்னாருங்க, சத்திய வேதத்துல உள்ள செய்திங்க. திரும்பவும் வருவேன்னு சொன்னாருங்க, சத்திய வேதத்துல உள்ள செய்திங்க. வாழ்ந்தாலும் இயேசுவுக்கா வாழ்ந்திருப்பேன், உயிர் போனாலும் அவரோடு சேர்ந்திடுவேன். வாழ்ந்தாலும் இயேசுவுக்கா வாழ்ந்திருப்பேன், உயிர் போனாலும் அவரோடு சேர்ந்திடுவேன். கரையோர கடலல சத்தம், காதோர காத்துல நித்தம் சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி. ஓ, சொல்லுது ஒரு அற்புத செய்தி, மெய்யான செய்தி.
இயேசு கிறிஸ்து மனிதர்களை பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலையாக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாய் வந்து நம்முடைய பாவத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார் என்று கேட்டோம். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களுக்கு பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை கொடுப்பார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதால் கிடைக்கும் பாவ மன்னிப்பின் சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.